இன்னைக்கு இருக்கிற சொசைட்டியில் பார்த்துட்டிங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனை, அதாவது பக்கத்து வீட்டில் சண்டை, மாமியார் மருமகள் கூட சண்டை, கொழுந்தனார் கூட சண்டை, கணவன் மனைவி கூட சண்டை, இப்படி என்ன சண்டை வந்தாலும் சரி முதல்ல தேடி போகக்கூடிய ஆட்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா மாந்திரிகர் தான். ஒன்று ஜோசியரை போய் பார்ப்பாங்க, இல்லை மாந்திரிகர் போய் பார்ப்பாங்க. இவங்க ஒரு சில பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அந்த பரிகாரம் மூலியமா அவங்களுக்கு அந்த காரியம் நடக்கும். இப்போ உங்களுக்கு யாராவது வேண்டாதவங்க ஏவல் பில்லி சூனியம் வைப்பு தூண்டு தாண்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஒன்று செஞ்சிட்டாங்க, இல்லைன்னா செய்ய போகிறாங்க, ஏதோ ஒரு பயம் வந்து உங்களுக்கு வருது, எதுவும் உங்களுக்கு ஆயிடக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மந்திரத்தை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஓம் மாக்காரி சூர கபாலி என்னை எதிர்த்த சத்ரு ஏவல் பில்லி சூனியம் செய்வனை ஏவல்களை அடியோடு அழிக்க பூம்பட் ஸ்வஹா. இதுதான் வந்து மந்திரம். இந்த மந்திரம் வந்து என்னைக்கு படிக்கணும் அப்படின்னா தேய்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமைக்கு படிக்கணும். சுடுகாட்டு சாம்பல்னு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துருங்க. சுடுகாட்டுக்கு போனீங்கன்னா இப்போ ரீசெண்டாக எரிஞ்ச பணம் ஏதாவது இருக்கும், அதுலேருந்து சாம்பல் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த சாம்பலை ஒரு மண் சட்டியில் போட்டு இந்த மந்திரத்தை 1008 உரு படிங்க. படிச்சுட்டு உங்களுக்கு யாரெல்லாம் எதிரின்னு தோணுதோ அங்கெல்லாம் போய் கொஞ்சம் கொஞ்சம் தூவி விட்டு வந்துடுங்க. சப்போஸ் தெரியல அப்படின்னா நமக்கு 8 திசைகள் இருக்குது. 8 திசையிலையும் பாலகர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு திசையிலையும் நின்று கொஞ்சம் விபூதி எடுத்து, அதாவது சுடுகாடு விபூதி எடுத்து ஊதி விட்டுருங்க. இந்த மாதிரி எனக்கு யார் என்ன செஞ்சாலும் எப்பவுமே வரக்கூடாது, அது அவங்களுக்கே போயிடணும் அப்படின்னு சொல்லி நல்ல மனசார வேண்டிட்டு இந்த மந்திரத்தை படித்து நீங்கள் ஊதி விட்டுருங்க. அதுக்கப்புறம் போதும், உங்களை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. இது பெரும்பாலும் பெரிய பெரிய மாந்திரிகர்கள் செய்யக்கூடிய ஒரு மந்திரம். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு சொல்யூஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். 48 நாள் பூஜையில் வச்சு மந்திர உரு ஏற்றப்பட்ட 5000 ரூபாய் மதிப்புள்ள சர்வலோக வசிய தாயத்து வெறும் 999 ரூபாய்க்கு கிடைக்கும். இது கூடவே சேர்த்து 21 நாளில் நீங்கள் நினைக்கிற காரியம் நிறைவேற PDF புத்தகம் இலவசமாக வழங்க போகிறோம். இந்த தாயத்து வாங்குறதுனால உங்களுக்கு என்னென்ன நடக்கும் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும், தொழில் வசியம் உண்டாகும், ஜனவசியம் உண்டாகும், குடும்ப ஒற்றுமை, சொத்து பிரச்சனை, செய்வினை ஏவல் பில்லி சூன்யம் உங்களை அண்டாது. இது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை சீக்கிரமாகவே சரியாயிடும். நீங்கள் வெப்சைட்டில் போயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ண தெரியாதவங்க எங்களுக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க.